Vellore மாவட்டத்தில் பார்க்க வேண்டிய பதினான்கு சுற்றுலா இடங்கள். மோர்தானா அணை, மோர்தானா. அருள்மிகு ஸ்ரீ கங்கை அம்மன் திருக்கோயில், குடியாத்தம். அமிர்தி விலங்கியல் பூங்கா, வேலூர். ஸ்ரீ மகாதேவமலை கோவில், கங்குப்பம். வள்ளிமலை சுப்ரமணியர் கோவில், வள்ளிமலை. நவம்பர் சாய்பாபா கோவில், வேலூர். ஸ்ரீ மார்க்கபந்தீஸ்வரர் கோவில், விரிஞ்சிபுரம். பாலமதி முருகன் கோவில், வேலூர். ஸ்ரீலட்சுமி நாராயணி பொற்கோயில், திருமலைக்குடி. மாவட்ட அறிவியல் மையம், வேலூர். கப் சாசர் நீர் வீழ்ச்சி, வேலூர். அரசு அருங்காட்சியகம், வேலூர். ஜலகண்டேஸ்வரர் கோவில், வேலூர். வேலூர் கோட்டை, வேலூர்.